பள்ளி வளாகங்களில் நடந்த பாலியல் புகாரில் இதுவரை 300க்கும் அதிகமான வழக்குகள் பதிவாகி உள்ளன. இதில் சிக்கிய ஆசிரியர்கள் துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு உள்ளாகியுள்ளனர். பாலியல் புகாரில் சிக்கி கைதாகும் ஆசிரியர்களுக்கான தண்டனை என்ன என்பதை விளக்குகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். இப்ப பாலியல் புகாரில் அதிக அளவில் ஆசிரியர்கள் சமீப காலமாக சிக்குகிறார்கள், அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் என்ன?
போக்சோ சட்டத்தின் கீழ் கைதாகக்கூடிய ஆசிரியர்கள் மற்ற பணியாளர்கள் மீது துறை சார்ந்த சில நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்படுகின்றன. காவல்துறை மூலமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்படுகின்றனர். பணியிடை நீக்கம் செய்யப்படக்கூடிய காலத்தில் அவர்களுக்கு சம்பளமும் வழங்கப்படுகிறது. முதல் 6 மாதங்களுக்கு 50 விழுக்காடு சம்பளமும் அடுத்த மாதங்களிலிருந்து அவர்களுக்கு 75 விழுக்காடு சம்பளமும் வழங்கப்படுகிறது. பணியிடை நீக்கம் செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு எவ்வித மற்ற பிடித்தங்கள் எதுவும் இல்லாமல் 75 விழுக்காடு சம்பளம் வழங்கப்படுவதன் காரணமாக பெரும்பாலான ஆசிரியர்கள் மற்ற பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு வரைக்கும் கூட அந்த சஸ்பெண்ட் காலத்திலேயே வீட்டில் இருக்கக்கூடிய நிலை இருந்து வருகிறது. இது போன்ற பாலியல் வன்முறை குற்ற சம்பவங்களில் சிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது கல்வியாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட அந்த காலத்தில் கூட அவர்களுக்கு 75 விழுக்காடு சம்பளம் வழங்குவது ஒரு தேவையற்ற ஒரு விவகாரம் என்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. எனவே இந்த விவகாரத்தில் சஸ்பெண்ட் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இருப்பதற்கு பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்துக்களும் முன்வைக்கின்றன. இதே போன்று இந்த வழக்குகளில் கைதாகக்கூடியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில் துறை சார்ந்த விதிகளில் பல்வேறு திருத்தங்களும் உடனடியாக கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன.
தகவல்களுக்கு நன்றி சங்கர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.